இன்று பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள் அதன் அடிப்படையில் இடையே தொழிற்சங்க மையத்தின் ஆலோசகரும் ஏஐ சிஸ் ஆலோசகருமான மரியாதைக்குரிய தோழர் எஸ் குமாரசாமியும் எல்டிஷின் மாநில செயலாளர் நானும் கலந்து கொண்டோம் பேச்சுவார்த்தையில் நகராட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களும் அறநிலைத்துறை அமைச்சர் பாபா அவர்களும் மேயர் மற்றும் ஆணையர் மாநகராட்சி ஆணையர் காவல் ஆணையர் உள்பட இருந்தார்கள் இந்த தொழிலாளர்கள் இன்னைக்கு பதிமூணாவது நாளா வெயிலே மழையில இருக்காங்க இன்னைக்கு காலையில கூட தமிழக முதல்கிட்ட நாங்கள் ஒரு வேண்டுகோள் வச்சிருந்தோம் இந்த அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படக்கூடாது இந்த கான்ட்ராக்ட் மூலமாக அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்த வேண்டும் என சில நினைக்கிறார்கள் அதற்கு இடம் கொடுக்காதீர்கள் என்ற கடிதத்தை கொடுத்திருந்தோம் ஆன பின்பும் பேச்சுவார்த்தைகள் அழைத்தவர்கள் கோரிக்கையை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மறுத்தார்கள் அவர்கள் இங்கே இருந்து எப்படி நீங்கள் கலைந்து செல்ல வேண்டும் நீங்கள் கலைந்து சென்றால் பார்க்கலாம் இதுதான் அவர் சொன்ன வார்த்தை அப்போ பேச்சுவார்த்தைக்கு அழைச்சென்ற பேரெல்லாம் போய் அது பேச்சுவார்த்தையே கிடையாது எங்கள் கோரிக்கையை பற்றி பேசவே இல்லை அதனால் நாங்கள் எங்களுடைய எல் உழைப்புரிமைத்துடைய மாநில தலைவர் மற்றும் நிர்வாகிகளை சந்தித்து பேசிவிட்டு அடுத்த கட்டத்தை பற்றி சொல்கிறோம் என்று சொன்னோம் உங்கள் முன்னாலே சொல்கிறோம் கோரிக்கை பற்றி பேசுவதாக இருந்தால் தயார் ஆனால் கோரிக்கையை பேசாமல் இவர்களை குப்பைகளாக தூக்கியிருந்த இவர்களை இந்த தூய்மை பணியாளர்களை பேசவே முடியாது என்ற ஆணவ திமிரில் அரசு இருந்தால் அதற்கான பதிலை நிச்சயம் தூய்மை பணியாளர் தருவார்கள்